ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு ஜோதிட தாள்களையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முடிந்து செப்டம்பர் மாதம் பிறந்துருச்சு. ஆண்டுடைய 8வது மாதமே முடிந்து 9வது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த 9வது மாதமும் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் ஏன் முக்கியமான மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான சில சிறப்பு நாட்கள் வருது. அதனால் இந்த மாதம் முக்கியமான மாதமாக கருதப்படுது. நாளை நாள் அப்படிதான் ஒரு சிறப்பான நாள் வருது. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து செப்டம்பர் 7. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆவணி மாதம் இருக்குல்ல, அதனுடைய 22ஆம் நாள் கிழமை. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான நாளாக வருவதுன்னு சொன்னல, அது என்னன்னா நாளை நாள் ஆவணி மாத பௌர்ணமியானது வருது. அதனால் நாளை நாள் சிறப்பான நாள் என்று சொல்லப்படுது. இந்த சிறப்பான நாளில் சிறப்பு சேர்க்கக்கூடிய விதமாக சில கிரகங்கள் வந்து சேர்றதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து சிறப்பாக மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடகராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த ஆவணி பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். ஏன்னா மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி விட இந்த ஆவணியில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு சிறப்பு இருக்க காரணம் என்னன்னா, ஆவணியில் தான் விநாயகர் பிறந்தார், கண்ணனும் அவதரித்தார். அதனால் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான ஆன்மீக மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அதனால் சிறப்பான பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த சிறப்பான பௌர்ணமியை முன்னிட்டு இப்போ நான் ஃபஸ்ட்டு பரிகாரம் செய்ய சொல்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த பௌர்ணமியில் உங்கள் ராசிக்காரங்க கடன் தீர இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். அதனால் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பரிகாரம் செய்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி நாளை தினம் ரொம்ப சக்தி நிறைந்த பௌர்ணமி நாள். ஆவணி நட்சத்திரமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெட் மூன் என்று சொல்லப்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கிரகணமும் நடைபெறுது.
அறிவியல் ரீதியாக இது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்படுது. ரெட் மூன் என்றால் நிலவு வழக்கத்தை விட பூமிக்கு அருகில் வருவதாகவும் நிலவின் வெளிச்சம் வழக்கத்தை விட பிரகாசமாக பூமியில் பரவும். அதாவது அறிவியல் ரீதியாக சொல்லணும்னா ராகுவும் சந்திரனும் இணையக்கூடிய நாள் தான் நாளை நாள். ஆக மொத்தத்தில் நாளை நாள் இந்த பிரபஞ்சத்தில் நில ஒளியின் பேராற்றல் நிறைந்திருக்கோ. இந்த நாளில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்தும் சீக்கிரம் பலிக்கும். அந்த வகையில் உங்கள் கஷ்டங்கள் தீர நாளை இரவு செய்ய வேண்டிய எளிமையான ஆன்மீக சார்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தான் கடக ராசிக்காரங்க தெரிந்து கொள்ள போகிறீங்க. தெரிந்து கொண்டு அதை அப்படியே செய்திடுங்க. எவ்வளவு நல்ல காரியம் செய்தாலும் சரி, பசியோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு பசியார உணவு போடக்கூடிய அன்னதானம் என்பது எதற்குமே ஈடு இணை இல்லாதது. இந்த நாளில் உங்கள் கைகளால் வாயிலா ஜீவன்களுக்கு பசியோடு இருப்பவர்களுக்கு முடிந்த உணவை தானம் செய்யுங்க. காக்கை குருவிகளுக்கு நெல் தானிய வகைகளை வாங்கி இரையாக மாலை நேரத்தில் போடுங்க. ஏன்னா பறவைகள் மாலை நேரத்தில் இரை தேடி எடுத்துக்கொண்டு தன்னுடைய கூட்டிக்கு செல்லும். அப்போது நீங்கள் போட்டக்கூடிய, அதாவது நீங்கள் போடக்கூடிய இரை அதற்கு பசியை ஆற்றும். அந்த பறவையின் வாழ்த்து உங்களுடைய குடும்பத்திற்கே கோடான கோடி புண்ணியத்தை சேர்க்கும். அதனால தான் மாலை நேரத்தில் போடுங்கிறத சொல்கிறேன். நாளை மதியமோ அல்லது மாலை நேரமோ வீதிகளை யாசக கேட்கக்கூடிய 2 பேருக்கு வயிறார ஏதாவது ஒரு உணவு வாங்கி தானம் கொடுங்க. அதிலும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இட்லி, தயிர் சாதம், வெண்பொங்கல் இப்படிப்பட்ட பொருட்களை வாங்கி தானம் கொடுத்தால் ரொம்ப நல்லது. இன்னும் கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகள் எல்லாம் இரவில் இரை தேட வரும். குறிப்பாக நம்ம வீட்டு நிலைவாசல் படியில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகளுக்கு நாம் தானம் செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளை இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக உங்கள் வீட்டு நிலைவாசலில் 2 பக்கமும் ஒரு சின்ன துண்டு வெள்ளை கட்டிகள் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது சர்க்கரை ஏதாவது ஒரு பொருளை தூவி விட்டு செல்லுங்க. குடும்ப தலைவி கையில் ஒரு சின்ன துண்டு வெள்ளத்தை வைத்து கொண்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு எங்கள் குடும்பத்தை தொடரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று வேண்டி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மறுநாள் காலை வந்து நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த இனிப்பு பொருட்களை எறும்புகள் எடுத்து சென்றிருந்தால் அன்றோடு உங்களுடைய கர்ம வினைகள் தீர்ந்து அன்றோடு உங்கள் கஷ்டம் கடன் சுமையெல்லாம் தீர்ந்து நினைத்தது நடக்கும். ஸோ பௌர்ணமி இரவு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது ஒரு எறும்பு நீங்கள் போட்ட உணவை எடுத்தால் 100 எறும்புகள் அந்த உணவை சாப்பிட்டதற்கு சமமாகும். அதுதான் இந்த பௌர்ணமி அமாவாசை நாளில் மறைந்திருக்கக்கூடிய இறை ஆற்றலோ இறை சக்தியோ நேர்மறை ஆற்றலோ நேர்மறை சக்தியோ. வார்த்தையால் சொன்னால் உங்களுக்கு இதெல்லாம் புரியாது, செஞ்சு பாருங்க, பழிக்கோ. நாளை இரவு மேல் சொன்னபடி நிலைவாசலை இனிப்பு பொருளை தூவி விடுங்க. மறுநாள் காலை அந்த பொருள் அதே இடத்துல இருந்தாலும் தவறு கிடையாது. நிலைவாசலை கூட்டும்போது கூட்டி பெருக்கு குப்பை தொட்டியில் போட்டு விடுங்க. ஆக்சுவலி நேர்மையான எண்ணங்களோடு அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடியவங்களுக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணி நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் பரிகாரம் செய்கிறத வந்து சொன்னேன். இப்போ உங்களோட ராசிக்கு பலன்களை வந்து நட்சத்திரத்துக்கு ஏற்ப சொல்ல போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான பலனை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவங்களுக்கு இந்த பௌர்ணமி பணவரவை எதிர்பார்த்தபடி இருக்கும். சுபகாரியங்கள் திட்டமிட்டபடி நடக்கும். நெருக்கமானவர்களோடு பேசி மகிழ்வீங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்பஸ்தானத்தில் சூரிய புதன் சுக்கிரன் செவ்வாய் என கிரகங்கள் கூட்டணி பெற்று சஞ்சரிக்குது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க ஆக்கப்பூர்வமான செயல்களை மேற்கொண்டீங்கன்னா வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். வியாபாரத்துக்கென்று புதிதாக இடம் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகள் கூறிய பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை நீடிக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம். பிள்ளைகள் செயல்திறன் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கலைத்துறையில் நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் எதையும் செய்ய முற்படணும். நட்பு வட்டத்தில் நிதானமாக பழகுவது நல்லது. உற்சாகமாக இருப்பீங்க. டெக்னிக்கல் சார்ந்த துறையில் நல்ல பெயர் ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிலும் வெற்றி கிடைக்கும். செயல்களில் வேகம் உண்டாகும். புத்தி சாதுரியமும் அறிவுத்திறனும் அதிகரிக்கும். எதை செய்வது எதை விடுவது என்ற மனத்தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு தாமதப்படும். திடீர் சோர்வு உண்டாகும். மாணவர்கள் கூட கல்வியில் முன்னேற்றம் திட்டமிட்டு செயல்படணும். எதிலும் முன்னெச்சரிக்கையோடு இருப்பது நன்மை தரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் கடகராசி பூசம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு கடினமான வேலைகளாக இருந்தாலும் சரியாக செய்து முடிக்கக்கூடியவங்களுக்கு இந்த பௌர்ணமி எல்லா காரியங்களும் சுமூகமாக நடந்து முடியும். நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்ரம் பெற்று இருப்பதோடு தனது ஏழாம் பார்வையால் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஸோ மன துணிவு உண்டாகும். எதையும் வேகமாக செய்து முடிப்பீங்க. செலவு அதிகரிக்கும். தடை தாமதங்கள்லாம் வந்து விலகும். அதனால் புது விஷயங்கள் வந்து எது வேணாலும் செய்யலாம். ஏன்னா தடை தாமதங்கள் விலகும் போது எது செய்தாலும் உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். அப்புறம் மெயினாக பாதிக்க வச்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். சரக்குகளை கையாளும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். வேலைகளை செய்து முடிப்பதில் அக்கறை காட்டணும். புதிய பதவி கிடைக்கும். மேலிடத்தின் மூலம் அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கூடுதல் வருமானம் கிடைக்க பெறுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட ஒற்றுமையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காணப்படும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கடகராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயில்யம்ல பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆயில்யம் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறிவு திறனானது அதிகரிக்கும். நீங்கள் வீண் ஆசைகள் தோன்றுவதை மட்டும் கட்டுப்படுத்தணும். மனதை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. சின்ன விஷயங்களில் மனநிறைவு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். வாக்குவன்மையால் லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய ஆர்டர் தொடர்பாக பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரிடும். உத்தியோகத்தில் இருப்பவங்க நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சக ஊழியர்களோடு எளிதில் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அலுவலகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் அதிகரிக்கும்.
குடும்பத்தில் கூட இருப்பவர்களுக்கும் உழைக்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கடக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த ஆவணி பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்க பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.